ஆறுதல் பரிசு
சார். பிடி மாடுனா கொஞ்சம் கரெக்டா சொல்லுங்க கமிட்டி.
Okay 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 sir. Sir முடிச்சு தள்ளி
அடுத்த மாடு பாப்புலர் வீரா சார்பாக
வருகின்ற மாட்டுக்கு சிஎஸ் அண்டா பாப்பி தலைவாணி பார்த்து வர அப்படி சூப்பரா விட்டு விட்டு விடு சிறப்பான புடி.
பால பாலூர் சார்பாக கற்பகிரணி லட்சுமி ராமர் மாடு மாட்டின் பெயர் புல்லோட்டு.
ஆயா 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 இந்த மாடு தங்க காசு.
இந்த மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க தம்பி, உள்ள போயிடுச்சு.
காவேரி தங்க அருசு புடிமாடு சொல்லட்டுமா? மாடு அங்க திரும்பி வந்தா புடி, ஏ திரும்பி வந்தா புடி, ஏ திரும்பி வந்தா புடி. அதான் சரி புடுங்க.
அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு மஞ்சமலை நாடு
மாடு வெற்றி மாடு தாங்க தங்க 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 இருக்கு.
பாப்பா இப்ப மாட்டுக்காரன் வெளியே போங்க தம்பிங்களா.
பட்டு
அடுத்து பாப்பி வழங்கும் தங்க வெளியே பாப்பி வழங்கும் தங்க காசு.
பாறை கருப்பு சீலக்காரி சாமி மாடு மஞ்சமலை நாடு ராஜா பட்டு பெரிய மாடு நல்ல மாடு நல்ல மாடு.
பாப்பி வழங்கும் தங்க காசு. அண்டா தலைவாணி தம்பி தங்க மெத்த ஒன்று உனக்கு. பாப்பி தலைவாணி ஒன்று.
நேரம் நெருங்கி கொண்டு இருக்கிறது.
தம்பி டேய் சிறுவா
தம்பி நூத்தி எண்பத்தி ஏழு வெளியே வா.
மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் சிறந்த காளையின் உரிமையாளருக்கான பரிசு முதல் பரிசு டிராக்டர்.
சூப்பரா மாடு
திண்டுக்கல் மாவட்டம் முத்தழகுப்பட்டு மருது மாடு.
நூத்தி எண்பத்தி ஏழு வெளியில வந்துரு. நூத்தி எண்பத்தி ஏழு வெளியில வந்துரு. நூத்தி தொண்ணூத்தி ஏழு நூத்தி தொண்ணூத்தி ஏழு அவனே வெளியேற்றி சார்.
திண்டுக்கல் மாவட்டம் முத்தழகுப்பட்டு மருது அவுக்கப்படுகிறது.
ஏய்
அவனே அவனே வெளியேற்றி விடுங்க.
சார் அந்த பையன் வெளியேற்றி விடுங்க.
வருகின்ற காலைக்கு
அடுத்த மாடு palamedu வடக்கு தெரு கருப்புசாமி முனியாண்டு கார்த்திக் மாடு.
அண்டா ஒன்று தங்கஸ் பீரோ பீரோ இந்த மாட்டு பீரோ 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 ஏ தம்பி ஏய் இங்க பாரியா பீரோ பீரோ
palamedu வடக்கு தெரு திரு கருப்புசாமி முனியாண்டு கார்த்திக் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
தம்பி கயிறு எடுங்க, இந்த மாட்டின் உரிமையாளர் கயிறால் சுத்துங்க.
பீரோ பீரோ உள்ள பீரோ டோக்கன் இருக்கு, உள்ள டோக்கன் இருக்கு, பீரோ டோக்கன். வருகின்ற காலைக்கு
டேய் தம்பி நூத்தி ஐம்பது, தம்பி நூத்தி ஐம்பது வா, ஆரஞ்சு கலர் டிஷர்ட் போட்டுக்க.
வருகின்ற காலைக்கு
அடுத்த மாடு தேவசேரி கறிக்கடை முருகன்
நூத்தி ஐம்பது வாழை மரத்தை ஒட்டி நிக்கிற பாரு.
சைக்கிள் சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
மாடு. மாட்டின் பெயர் வரலாறு.
நூத்தி முப்பத்தி மூணா?
ஐம்பது நூத்தி ஐம்பது
அடுத்த மாடு தேவசேரி கறிக்கடை முருகன் மாடு.
முதல்ல தம்பி
அவனை வெளியேற்றி விடுங்க சார்.
மாட்டின் பெயர் வரலாறு.
டீ அனுப்பிச்சு விடுங்க
இங்கிலீஷ்.
சார். வாடியில பின்பக்கத்து வந்து டி ஷர்ட் போட்டு அலோவ் பண்ணாதீங்க சார்.
அடுத்த மாடு
பின்னாடி வாடியில இருந்து
வாடியில் அலோ பண்ணாதீங்க. டீஷர்ட்டை கழட்டி உள்ள அனுப்புங்க.
மாடு மெத்த பாப்பி
குட்ட பின்னால வாடியில மாட்டோட டீஷர்ட் அலோ பண்ணாதீங்க.
பாப்பி
வாடிப்பட்டு மாடு அவுத்துடப்படுகிறது.
முப்பத்தி ஏழா மெத்த வாங்கிறா பாப்பி மெத்த
அடுத்த மாடு ஆரப்பாளையம் குடைவீடு எஸ் எம் ஆர் அருண்குமார் மாடு திமுக கவுன்சிலர் அவுத்துடப்படுகிறது.
வெற்றி வெற்றி அண்ணா கொடு. பாபு
Arappalayam Kudaiveedu S M R Arunkumar D M K councillor மாடு அவுத்துடப்படுகிறது.
மாட்டோட உரிமையாளர்லாம் கொஞ்சம் வெளியே அனுப்புங்க, நிறைய பேர் உள்ள வந்துட்டாங்க.
தாங்க தாங்க சுடு
அடுத்த மாடு
குமரி அப்பா தாங்க
வாடி வாசல் வெளியே டி ஷர்ட் போட்டு உள்ள அனுப்பாதீங்க, நம்பர் போட்டு.
மாவீரன் அரவிந்தராஜ் நினைவாக புதுப்பட்டு மாடசாமி மாடு வீரா பிரதர்ஸ் அவுத்து மாடு அவுத்துடப்படுகிறது.
பெரிய மாடு மாடு வெற்றி.
மாவீரன் அரவிந்தராஜ் நினைவாக புதுப்பட்டு மாடசாமி மாடு அவுத்துடப்படுகிறது.
பீரோ வாங்க பீரோ.
மதுரை சென்னை மாடு, சென்னை மாடு பெரிய மாடு, சென்னை மாடு, சென்னை மாடு மாவீரர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் நினைவாக சென்னை
மஸ்தான் நம்பரை செக் பண்ணிட்டே இருங்க.
வருகின்ற காலை சின்ன மாடு.
இளைஞரணி பேரவை கௌரவ தலைவர்
இந்த மாட்டுக்கு
டி ஷர்ட் நம்பரை செக் பண்ணி
ரமேஷ்
பீரோ
உள்ள இருக்கிற பசங்க.
பீமா காலை அவுத்துடப்படுகிறது.
பீரோ எஸ்டி கொரியர் பீரோ ஒரு தங்க காசு.
காலை
அப்பா சாமி வழங்கும் தங்க காசு.
சென்னை போலீஸ் ரமேஷ் பீமா காலை அவுத்துடப்படுகிறது.
பாப்பி
மாட்டோட உரிமையாளர் தள்ளி நில்லுங்கப்பா, பக்கத்துல நிக்காதீங்க.
திண்டுக்கல் மாவட்டம் நில நிலவை jallikattu பேரவை சின்னம்மா நாயக்கன் கோட்டை பிச்சைமுத்து மாடு, மாட்டின் பேரு கருப்பு.
ஏ நாயிடா
நான் எப்படி வந்துச்சு?
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் வளையப்பட்டு முத்தம்
சூப்பர். மாடு வெற்றி. மாடு வெற்றி.
ஒருத்தர் பிடிப்பா,
மாடு மாடு வெற்றி. மாடு வெற்றி.
மாடு
மாடு போ.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
அவுத்துடப்படுகிறது. மதுரை மாவட்டம் வளையப்பட்டு முத்தையாமூர்த்தி மெக்கானிக் மாடு அவுத்துடப்படுகிறது. நேரா கொண்டுட்டு வா, வா, அப்படி வா.
ஓடு ஓடு.
அந்த பையனுக்கு என்னாச்சு? முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
வருகின்ற காலைக்கு பிரின்ஸ் எக்ஸ்ப்ரோ பீரோ எஸ்டி கொரியர் யார் சொன்னா எஸ்டி கொரியர்
அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாருங்க. அடிபட்டிருக்கான்னு பாருங்க அவனுக்கு.
கேட்டச்சு கேட்டச்சு கேட்டு சாத்தியா
தம்பி அடிப்படை
இந்த வருகின்ற காலைக்கு தங்க காசு
கிளம்பா, ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிட்டு வாங்க.
தங்க காசு ஒண்ணு.
சார் இங்க நிக்க விடாதீங்க, நிக்க விடாதீங்க,
சேனாபதி மகாராஜா வழங்கும் ஆயிரம் ஒண்ணு. பாத்தி தலானி ஒண்ணு.
இல்லையா,
யாரும் நிக்க விடாதீங்க, யாரும் நிக்க விடாதீங்க, தயவு செய்து கூட்டம் சேர்ந்துரு.
ஒரு பேக்கர் பேக்கர் இந்த மாட்டு உரிமையெல்லாம் நிக்க
பின்னாடி யாரும் நிக்க விடாதீங்க.
உள்ள தங்க சார்.
தம்பி மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் தள்ளி போங்க தம்பி. மாட்டின் உரிமையாளர் தம்பி, நான் தான் இங்கே மேலதான் நான் தான் சொல்றேன், நாங்கள் கொஞ்சம் தள்ளி இல்லைங்க.
பக்கத்துல நிக்காதீங்கப்பா, தள்ளி போய் நில்லுங்கப்பா.
இந்த பாப்பி மெத்த ஒண்ணு
ஏ தள்ளி நில்லுங்கப்பா, அவங்க மாடு பிடிக்கணும்ல.
ஏய் ஏப்பா தூங்க வச்சிருப்பேன்.
வளைய வெட்டி வளைய வெட்டி மஞ்சள் சோழன் கோயில் மாடு.
ஏய் தனக்குமாரு, அந்த மாட்டை உசுப்பிடுறா.
வளைய வெட்டி மஞ்சள் சோழன் கோயில் போதுமா? அவ்வளவு விடு. போட்ட போட்டாச்சு.
சனக்குமாரு, அந்த மாட்டை உசுப்பிடுறா சாமி. இன்னும் நிறைய மாடு இருக்குடா.
மாட்டை அவுத்து விடுங்க, டைம் ஆயிட்டு இருக்கு.
இப்ப மாடு அவுத்து பசிக்கிறான். எப்பா மாட்டோட உரிமையாளர் பக்கத்துல நிக்காத, பெரிய பிரைஸ் கிடைக்காது. பா தள்ளி போ, மாடு உரிமையாளர் தள்ளி போ.
தம்பி நூத்தி பதினாறு இருக்கா இருக்கா இருக்கா.
வருகின்ற மாட்டிற்கு கோயம்புத்தூர் பெரியநாயக்கம்பாளையம் தங்ககேஸ் ஒன்று.
அடுத்த மாடு அடுத்த மாடு பனங்கன அப்பு பிரதேஷ் பிரவீன மாடு.
பெரியநாயக்கம்பாளையம் சூப்பரா மாடு வெற்றி மாடு வெற்றி.
அடுத்த மாடு பனங்கநத்தம் அப்பு பிரதர்ஸ் பிரவீன மாடு
மாடு வெற்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளையின்
அவுத்துவிடப்படுகிறது. மாடு பெரிய மாடு.
தங்க காசு தங்க காசு
உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
சூப்பர். ஆறா சக்க கலந்து ஆறு மாடு தங்க சில்வர்
சிறந்த மாடுபிடி வீரருக்கு
மதுரை மாவட்டம்
வாங்கிக்க வாங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
அண்ணா அண்ணா
மதுரை மாவட்டம்
இப்ப எத்தனை பேர் மாட்டுக்கார எத்தனை பேர் உள்ள வரீங்க?
கலந்து கலந்து அவுத்துவிடப்படுகிறது.
இப்ப எத்தனை பேர் உள்ள வரீங்க? வெளியே போங்கப்பா.
அடுத்த மாடு திருச்சி திருச்சி மாடியா
டேபிள் மாடு வெற்றி ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மாட்டின் உரிமையாளர்ல போங்க.
கவனம்ப்பா கவனம்ப்பா.
மாட்டு உள்ள நிறைய நிக்கிறீங்கப்பா, வெளியே போங்க.
திருச்சி.
முன்னூத்தி ஐம்பத்தி மூணு.
அடுத்த மாடு திருச்சி துரைப்பாண்டி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
எப்பா போய் ஃபர்ஸ்ட் எய்ட் எடுத்துட்டு வா.
திருச்சி மாடு துரைப்பாண்டி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மெத்த மெத்த ஆ மெத்த மெத்த பாத்து மெத்த சூப்பர்.
திருச்சி மாடு.
என்ன மெத்த தலை வாங்கிக்க.
அடுத்த மாடு கல்லணை மருது அவர்களின் அமரன்
மெத்த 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 வாங்கிக்க.
தம்பி அறுபத்தி நாலு
ஏய் மெத்த மெத்த
மாடு.
நீங்க ஒன்பது மாடு
வாங்கிக்க.
கல்லணை மருது
பிடிச்சிருக்கீங்க.
ஏய் வீசி மெத்த மெத்த ஏய் மெத்த கழுகு மெத்த குடு.
அவர்களின் அமரன் மாடு. ஓட்டம் போடுற.
வீசி சென்டர் மெத்த தங்க சும்மா தங்க இருக்கு.
ரெண்டு பேர் பிடிக்காதப்பா.
அடுத்த மாடு என்ன என்ன எழுதியிருக்கா?
உனக்கு உள்ள சீரல் இருக்குண்ணே, உள்ள இருக்கு.
பூவந்தியா?
ஏய் வீசி சென்டர் மெத்த கொடு.
அடுத்த மாடு
palamedu வீசி சென்டர் மெத்த கழுகு கொடு. ஏ மணி அந்த மெத்த கழுகு கொடு.
இருக்கா?
பூவந்தி எம் சக்திவேல் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ஆமாண்ணா.
பூவந்தி எம் சக்திவேல் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற மாட்டிற்கு சூப்பர் மில்க் வழங்கு தங்க காசு.
அடுத்த மாடு
சூப்பர் மில்க் வழங்கு தங்க காசு.
இளையபட்டி வேலுகாலை அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற மாட்டுக்கு
போயிடு போயிடு, அந்த பக்கம் போங்கப்பா.
அடுத்த மாடு அடுத்த மாடு
வாங்க அண்ணா என்ன
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் இடையப்பட்டி வேலுக்காலை அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்த மாட்டு மாடு ஐடி இங்க வாங்க.
மாடு பெரிய மாடு.
சார் மாடு பிடி மாடு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க கமிட்டி.
ட்ராலி ட்ராலி போக்கு
ஆயிரம் ரூபாயம்.
மாட்டை அவுத்து விடுங்க.
சூப்பர்.
கமிட்டி இது ஃபைனல் வந்து மாடு பிடி மாடு கரெக்டா தெளிவா சொல்லுங்க.
மதுரை
மாடு வெட்டுனே இங்க வாங்க.
பெரிய ஆண்டவர் துணையோடு எஸ் எம் மகாலிங்கம் சோலை ஆயிரம் ரூபாய் மாட்டுக்காரு மாட்டுக்காரு ஐநூறு ரூபாய் சாட்டுறாரு.
தாங்க தாங்க சொன்னேன். ஏ அந்த ஏய் வாங்க.
ஆண்டவர் துணையோடு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் சாட்டுறாரு.
வரமாட்டுக்கு ஆயிரம் ரூபாய். மாடு புடி மாடு விட்டு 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 அறுபத்தி நாலு.
மாட்டுக்காரர் கொடு.
வந்துருப்பா, மாடு போவாப்பா. தம்பி
அடுத்த மாடு.
காரை வேகமாக அவுத்து விடுங்கப்பா.
சின்னையம்பட்டி திருப்பதி காலை அவுத்துவிடப்படுகிறது. நத்தம் சின்னையம்பட்டி திருப்பதி காலை அவுத்துவிடப்படுகிறது.
அறுபத்தி நாலு பாத்துக்க.
அடுத்த காலை
மாடை சீக்கிரம் அவுத்து விடுங்க.
ஐடி சண்டா அனுசு குக்கரு பாப்பி தலையாணி
சின்ன palamedu ஆண்டு மாடு. அடுத்த காலை சின்ன palamedu ஆண்டி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மெத்த சூப்பர். தங்காசு தங்க காசு தங்காசு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தேனி மாவட்டம் பார்த்த சைக்கிளுக்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடுத்த காலை பெரிய மாடு சொல்லுங்க.
ஹலோ. அடுத்த மாட்டுக்கு தேனி மாவட்டம் ஆர்எஸ்சி பார்த்த
அடுத்த மாடு கோணப்பட்டு கார்த்திக் முடன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடுத்த மாடு கோணப்பட்டு கார்த்திமுடன் காலை அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற மாட்டிற்கு
வாப்பா வாப்பா உள்ள வாப்பா, உனக்கு பின்னாடி நிறைய.
குமார் மேஸ் சைக்கிள், குமார் மேஸ் வழங்கும் சைக்கிள். வருகின்ற மாட்டுக்கு குமார் மேஸ் வழங்கும் சைக்கிள், சைக்கிள் சைக்கிள் குமார் மேஸ் வழங்கும் சைக்கிள்.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் மண்டமுனியாண்டு மாடு அவுத்து விடப்படுகிறது.
ஒரு பாப்பி மெத்த ஒரு ஆள்.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம்
பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து.
ரெண்டு பேர் பிடிக்காதப்பா.
மண்டமுனியாண்டு மாடு அவுத்து விடப்படுகிறது.
ரெண்டு பேர் பிடிக்கிறது. நூத்தி ஏழு நூத்தி ஏழு
அடுத்த மாடு மதுரை மதுரை மாவட்டம் வண்டியூர்
ரெண்டு பேர் பிடிக்காதப்பா. மாட்டு ஓனர் தள்ளி போப்பா.
வழக்கறிஞர்
சட்டை கழட்டி தள்ளி போ.
மாட்டுக்கார தம்பி, மாட்டுக்கார பின்னால போயிருங்க தயவு செய்து.
வழக்கறிஞர் சக்தி மாடு சிவகாசி சிந்து காலை பிரதேஷ்.
மாட்டு ஓனர் தள்ளி நில்லுங்கப்பா.
மதுரை மாவட்டம் வண்டியூர்
மாடை அவுத்து விடுங்கப்பா.
தங்கஸ் தாங்க தங்கத்தாமரை வழங்கும் ஆயிரம் ஒன்று.
வழக்கறிஞர் சக்தி மாடு சிவகாசி சிந்து காலை பிரதேஷ் அவுத்துவிடப்படுகிறது.
பாப்பி தலானி பாப்பி மெத்த.
இறுதி சுற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
மாவட்டம் வண்டியூர் வழக்கறிஞர் சக்தி மாடு சிவகாசி காலை அவுத்து விடப்படுகிறது.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
மாறாட்டம் உள்ள நிக்கிற காலை
மாடு வரலையப்பா சொல்லிட்டே தான் இருக்கிறீங்க.
படுக்கு படுக்கு கொஞ்ச நேரம்
வாடி நினைப்பா, அவுத்து சீக்கிரம் அவுத்து விடுங்க. காலை அவுத்து விடுங்கப்பா. இது மாலை தொடு.
பனியன் நம்பர் அறுபத்தி நாலு பார்த்திபன் பத்து மாடுகளை பிடிச்சு முதலிடத்தில் இருக்கிறாரு.
தம்பிகளா கயிறோட விட்டுறாதீங்க.
ஏய் மஸ்தான்,
இங்க இருந்து கொண்டு வந்து கயிறோட விட்டுறாதீங்க.
அதெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது.
பரிசா வாங்கிட்டு போங்கய்யா. ஆ.